தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் இருபத்தி ஒன்பதாவது தலைப்பு அருட்பத்து. அதை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். சிவபெருமானே, நான் அழைக்கும் போது சும்மா இருக்கிறாயே, நான் எத்தனை முறை உன்னை அழைத்து விட்டேன், ஏனென்றாவது கேட்க மாட்டாயா? நான் கேட்பதை தருவது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவன் இவ்வளவு நேரம் அலறிக்கொண்டிருக்கிறானே, ஏன் என்றாவது கேட்க மாட்டாயா? அது என்ன என்றாவது கேட்க மாட்டாயா என்று அழுத அழுகை அருட்பத்து. அதந்துவே என்று அருளாயே என்பார் மாணிக்கவாசகப் பெருந்தகை. அதந்துன்னா அது எந்து, அது என்ன? மலையாளத்தில் அதந்துன்னா அது என்னன்னு அர்த்தம். கன்னடத்தில் அஞ்சாதேன்னு அர்த்தம், பயப்படாதேன்னு அர்த்தம். மலையாள நாட்டிலும் கன்னட நாட்டிலும் மாணிக்கவாசக சுவாமி பழகி இருக்கலாம். அந்த வார்த்தை அற்புதமாக வந்து அருட்பத்திலே கடைசியில் வருகிறது. அந்த வார்த்தை செய்த புண்ணியம் திருவாசகத்தில் வந்திருக்கிறது. அருட்பத்தின் நோக்கம் மாயையிலே இருந்து விலகுவது, உலகை வெறுத்து இறைவன் திருவடியை விரும்புவது, அதுதான் மகா மாயா சுத்தி என்கிறார்கள். அருட்பத்தின் நோக்கம் அதுதான். சோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே சுரிகுழல் பனை முலை மடந்தை பாதியே பரனே பால்கொள்வன் நீற்றாய் பங்கையத்தையனுமாலரியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்றருளாயேன். சோதியே, இறைவன் ஜோதி வடிவானவன். அந்த ஜோதிக்கு உள்ளே என்ன இருக்கு? அது தீச்சுடர் இருக்கு. தீச்சுடர்ல இருந்து தானே ஜோதி. தீச்சுடர் எதுல இருக்கு? விளக்குல இருக்கு. உருவம், அருவம், அரு உருவம் மூணையும் சொன்ன மாதிரி ஆச்சு. இந்த ஜோதி வந்து அருவம், அந்த சுடர் வந்து அரு உருவம், அந்த விளக்கு வந்து உருவம். மூணையும் பேசுகிறார் மாணிக்கவாசக பெருமான். சோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே சுரிகுழல் பனை முலை மடந்தை பாதியே சுருண்ட கூந்தல் பருத்த மார்பு பார்வதி அவளை ஒரு பாகத்தில் பெற்றவன், அருள் செய்ய கடமைப்பட்டவன் நீ.
எனவே எனக்கு அருள் செய்ய வேண்டும். சோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே சுரிகுழல் பனை முலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய். பால் போன்ற வெண்ணீற்றை அணிந்த பெருமானே, பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத் தயனுமாலறியா நீதியே. பங்கயம்னா தாமரை, தாமரையில் இருக்கக்கூடிய நான்முகன் அறிய முடியாத நீதியே. செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீராதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால். உன் திருவடிகளில் வணங்கி உன்னையே ஆதாரமாக பற்றி கொண்டு நான் அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அது என்ன என்றாவது கேட்க மாட்டாயா? நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணுளார் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெலாம் தேடியும் காணேன். திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. நிறுத்தனே, நிறுத்தன்னா என்ன அர்த்தம்? நடனமாடக்கூடிய பெருமான். அவன் ஆடாவிட்டால் உலகத்தில் எதுவும் அசையாது. ஆனந்த தாண்டவ மூர்த்தி. நிமலா மலமற்றவனே, நீற்றனே வெந்நீர் அணிந்தவனே, நெற்றி கண்ணனே தீமையை எரிக்கக்கூடியது, ஞானத்தை தரக்கூடியது, நெற்றிக்கண்ணை பெற்ற பெருமானே, விண்ணுளார் பிரானே, விண்ணிலே உள்ளவர்களுக்கும் தலைவனே, ஒருத்தனே, உனக்கு உவமை கிடையாது. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், நீதான் ஒருவன் ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெலாம் தேடியும் காணேன். இருக்குமிடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி நான் ஓய்ந்து போய்விட்டேன். உலகெல்லாம் தேடினேன், உன்னை காணவில்லை. உள்ளே தேடினால் கண்டிருக்கலாம், நான் உள்ளே பார்க்காமல் உலகத்திலே தேடினேன். நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணுளார் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெல்லாம் தேடியும் காணேன். திருத்தமாம் பொய்கை. திருப்பெருந்துறையிலே உள்ள அந்த குளத்துக்கு திருத்தமாம் பொய்கைன்னு பேர். தண்ணி தேங்கி கிடக்கிற இடத்துக்கு தமிழன் பல பேர் வச்சான். உப்பு தண்ணி நிறைய தேங்கி கிடந்தா கடல், நல்ல தண்ணி பெருசா தேங்கி கிடந்தா ஏரி, கீழே ஊத்திருந்தா கிணறு, ஓடிக்கிட்டு இருந்தா ஆறு, மாடு குளிச்சா குட்டை, மனுஷன் குளிச்சா குளம், உண்ணத்தக்க தண்ணீர் இருந்தா ஊரணி, சுற்றிலும் நல்ல மரங்கள் சோலைகள் சூழ நடுவிலே இருக்குமானால் அதுக்கு பொய்கைன்னு பேர். திருப்பெருந்துறையிலே உள்ள பொய்கை என்ன பொய்கை? திருத்தமாம் பொய்கை. திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனே.
உன்னை ஆதரித்தழைத்தால் அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அருத்தன்னா என்ன அர்த்தம்? மெய்ப்பொருளானவன், அர்த்தமானவன், அவன்தான் மெய்ப்பொருள், மற்றதெல்லாம் பொய்ப்பொருள். எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா, ஏலவார் குழலிமாரிருவர் தங்கள் நாயகனே. எங்கள் நாயகன், எங்களை ஆட்கொண்ட ஆத்மநாத பெருமான். திருப்பெருந்துறையிலே சாமிக்கு என்ன பேரு? ஆத்மநாதன், ஆன்மநாயகன், எங்கள் நாயகனே. மாணிக்கவாசக காதலி கணவனை அழைக்கிறாள், எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா, ஏலவார் குழலிமாரிருவர் தங்கள் நாயகனே. கங்கைக்கும் உமைக்கும் தலைவன், அதனாலே ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே. தக்கனல் காமன் தனதுடல் தழல் எழ விழித்த செங்கண்ணாயகனே. ரெண்டு பெண்கள் தலைவன் அப்படின்னா ஒருவேளை இவன் காமத்திலே ஈடுபட்டிருப்பானோ? இல்லை, காமனை எரித்தவன். செல்வத்திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர். குருந்த மரத்தின் அடியிலேதான் எனக்கு ஞானம் கிடைத்தது. அது செழுமலர் குருந்தம். அங்கனா அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அழகிய கண்களை உடையவன். கண்ணுக்கு அழகு எது? கண்ணோட்டம். கண்ணோட்டம்னா தெரியுமா? கருணை, தயவு, தாட்சண்யம். கருணை இல்லைன்னா அந்த கண்ணு என்னத்துக்கு? கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம். கண்ணோட்டம் இல்லாத கண் என்ன கண்? திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கனா அடியேன் ஆதரித்தடைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மெய்யனே விகிர்தா. மெய்யன்னா உண்மை பொருளானவன். விகிர்தன்னா தெரியுமா? பல வேஷம் போடக்கூடியவன். உயிர்களின் பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி கடவுள் வடிவம் எடுப்பார். மெய்யர்க்கே மெய்யனாவான், பொய்யர்க்கு பொய்யனாவான். அவன் என்ன வேடத்துல வருவான்னு தெரியாது. சிறுத்தொண்டருக்கு முன்னாலே ஒரு வேடம் எடுத்துக் கொள்வான், திருநீலகண்டருக்கு முன்னாலே ஒரு வேடம் எடுத்துக் கொள்வான், சுந்தரமூர்த்திக்கு முன்னாலே வயதான கிழவனாக ஒரு வேடம் எடுத்துக் கொள்வான். அவரவர் பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி வேடம் போடக்கூடியவன். அதனாலே அவனுக்கு விகிர்தன்னு பேரு. மெய்யனே விகிர்தா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனே. மேவலர் தன்னை அடையாதவர்கள், முப்புறம் எரித்தவன், அந்த கைக்கு சொந்தக்காரன். காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிளம் வண்ணமேனி செய்யனே யமனை வென்றவன். காலால் யமனை வென்றவன். யாரு யமனை வெல்ல முடியாது, சிவபெருமான் மட்டுமே காலனை காலால் காய்ந்தவன். மெய்யனே விகிர்தா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிளம்பன்ன மேனி செய்யனே. கைய சொன்னார், காலச் சொன்னார், இப்போ திருமேனியவே சொல்கிறார். செந்தழல் பிளம்பன்ன மேனி, நெருப்பு எரிஞ்சா எப்படி இருக்கும்? சிவபெருமான் திருமேனி அப்படி இருக்கும். நெருப்பு பக்குவப்படுத்தும், சிவபெருமான் பக்குவப்படுத்துவார். கடு செந்தழல் பிளம்பன்ன மேனி செய்யனே கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிளம்பன்ன மேனி செய்யனே செல்வத் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே. ஐயன்னா தலைவன், அடியேன் ஆதரித்தடைத்தால் அதந்துவே என்றருளாயே. முத்தனே முதல்வா முக்கணா முனிவா, எப்படி கூப்பிடுறாரு பாருங்க. முத்தன்னா தெரியுமா? இயல்பாகவே பாசங்களில் இருந்து விலகி இருப்பவன் முத்தன். முத்துன்னா என்ன அர்த்தம்? விடுபடுவது. சிப்பியிலிருந்து வெளியில விடுபட்டு வர்றது முத்து. பாசங்களில இருந்து மனுஷன் விடுபட்டு வந்தால் அது முத்தம், முத்தி. முத்து, முத்தம், முத்தி இதெல்லாம் ஒரே அடிப்படையில் வந்தவை. முத்தனே முதல்வா, எல்லாருக்கும் முதல்வன், எவ்வுயிர்க்கும் முதல்வன். முக்கணா முனிவா மொட்டரா மலர் பறித்திரைஞ்சி. காலையில அலரும் பருவத்துல அரும்பா வர்ற பொழுதே மலர பறிச்சு கடவுள் திருவடியில சாத்தணுமா. அதான் மொட்டரா மலர் பறித்து இறைஞ்சுவது. பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே. ஆண்டவனுக்கு முன்னால மலர போடுற பொழுது பக்தியோட போடணும், அவனை நினைச்சு போடணும், வாயிலே அவனுடைய வார்த்தைகள் வர வேண்டும். பக்தியாய் நினைந்து பரவுவார். பரவுவார்னா என்ன அர்த்தம்? அவனையே பாடுவது. கண்பொருந்தும் போதத்தும் கைவிட நான் கடவேனோ என்று அவனை நினைந்து உருகுவது. பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே. பக்தியோடு கும்பிட்டால் சிவபெருமான் தன்னையே கொடுப்பான். அதுக்குத்தான் பரகதின்னு பேரு. எல்லாரும் அவன்கிட்ட உள்ள பொருளை கொடுப்பார்கள், சிவபெருமான் அடியவர்களுக்கு தன்னையே கொடுப்பான். பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே. சித்தன்னா என்ன அர்த்தம்? திருவுள்ளம் உடையவன் அர்த்தம், சித்தம் உடையவன் அர்த்தம், எல்லாம் வல்ல சித்தன் அர்த்தம், அறிவு மயமானவன் அர்த்தம்.
சிவபெருமான் சித்தன், எல்லாம் வல்ல சித்தனாக மதுரையில் வந்த பெருமான், சித்தமூர்த்தியாக வீற்றிருக்கக்கூடிய பெருமான். தத்து மூதையில் மூன்றும் தழல் எழ முத்து மூரல் முகிழ்த்த நிராமய சித்தமூர்த்தியாய் மதுரையில் எழுந்தருளக்கூடிய பெருமான், எல்லா சித்துக்களும் செய்யக்கூடிய பெருமான். சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே, அத்தன்னா அப்பா, அப்பனே அடியேன் ஆதரித்தடைத்தால் அதந்துவே என்றருளாயே. இந்த பத்தாவது பாட்டு ரொம்ப பேரு கைலாசத்தை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த பத்தாவது பாடலை படித்து கொண்டே இருந்தால் கைலாச காட்சி அவர்களுக்கு இங்கேயே இப்பவே இம்மையிலேயே கிடைக்கும். திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறெண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்று என்று அருந்தவா நினைந்தே ஆதரித்து அடைத்தால் அலைகடல் அதனுளே நின்று பொருந்தவா கையிலை புகுநெறி இதுகான் போதராய் என்றருளாயே. திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறை, திருந்திய நீண்ட சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறை பெருமானே என்று எண்ணி, இருந்தவாறு எண்ணி, குருநாதனாக அவன் வந்து அந்தண கோலங்காட்டி வீற்றிருந்ததை எண்ணி ஏசரா நினைந்திட்டு அவனையே நினைத்து என்னுடைய எம்பிரான் என்றென்று, இவன் எம்பிரான் என்னுடைய எம்பிரான் என்று நினைத்து அருந்தவா நினைந்தே ஆதரித்து அழைத்தால், உன்னையே நினைத்து உன்னை ஆதரித்து அழைத்தால், ஆதரித்துன்னா இங்கே அன்புடன் அழைத்தால்னு அர்த்தம். அன்புடன் அழைத்தால் அலைகடல் அதனுளே நின்று. அது என்ன அலைகடல்? பிறவி பெருங்கடல், அதான் அலைகடல். பிறவி கடலுக்குள்ளே நின்று இறைவன் நம்மளை பார்த்து பொருந்தவா, இங்கே வா, திருக்கயிலைக்கு வழி இதுதான், வருவாய், பொருந்தவா கையிலை புகுநெறி இதுகான் போதராய் என்றருளாயே. கைலாசத்துக்கு போற வழி இதுதான், வா என்று நீ என்னை அழைக்க மாட்டாயா? இந்த பாடலை படித்து கொண்டே இருந்தால் கையிலை யாத்திரை கிடைக்கும். நான் மூணு முறை கையிலை யாத்திரை செய்தவன், அதற்கு அடிப்படை இந்த பாடல். திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறெண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்று அருந்தவா நினைந்தே ஆதரித்தடைத்தால் அலைகடல் அதனுளே நின்று பொருந்தவா கையிலை புகுநெறி இதுகான் போதராய் என்றருளாயே.
என்று இறைவனை பார்த்து கேட்ட பாடல் இந்த பாடல். அருட்ஜோதியான இறைவனை, அருட்பெருஞ்சோதியான இறைவனை அழைத்து என்னை நீ கைலைக்கு வா என்று அழைக்க வேண்டும் என்று கேட்ட திருப்பாடல் மாணிக்கவாசகருடைய இந்த தனித்தமிழ் பாடல்.